Chennai தாம்பரத்தில் உள்ள தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தில் ஒரே நேரத்தில் 555 பேருக்கு 555 வர்ம சிகிச்சையாளர்கள் சிகிச்சை அளித்து கின்னஸ் சாதனையை நிகழ்த்தியுள்ளனர். சென்னை தாம்பரம் சானட்டோரியத்தில் தேசிய சித்த நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. இந்த நிறுவனம் சர்வதேச அளவில் கின்னஸ் சாதனை படைப்பதற்காக ஒரே நேரத்தில் 555 பேருக்கு 555 வர்ம சிகிச்சையாளர்கள் மூலமாக சிகிச்சை அளித்து உலக சாதனை நிகழ்ச்சியை இன்று தாம்பரம் சித்த மருத்துவமனை நிறுவன வளாகத்தில் நிகழ்த்தியுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் மத்திய ஆயுஷ்துறை செயலாளர் ஸ்ரீ வைத்யா ராஜேஷ் கொடாச்சே கலந்து கொண்டார். இதனை உலக சாதனையாக கின்னஸ் உலக சாதனை அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கின்னஸ் உலக சாதனை நிகழ்ச்சியின் மூலமாக சித்த மருத்துவத்தை உலகளவில் கொண்டு செல்வதும் சித்த மருத்துவத்தின் சிகிச்சைகளை நம்பிக்கைக்குரியதாக கொண்டு செல்வதும் நோக்கம் என தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்ச்சி தொடர்பாக தாம்பரம் தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் இயக்குநர் மீனா குமாரி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
ஆரம்பிக்கப்பட்டு இந்த 20 வருஷமா செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்க மெயின்லி வந்து கிளினிக்கல் செட்டப் எங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லை, academic and research orient Siddha programs நாங்கள் கன்வே பண்ணிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான ப்ரொபகேஷனும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். சித்தா சிஸ்டம் வந்து தமிழ் மருத்துவமாக அறியப்படுகிறது. இது வந்து கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து இது வந்து பழக்கத்தில் இருந்து வருகிறது. இது மட்டும் இல்ல, 18 சித்தர்கள் என்று அறியப்படக்கூடிய மிக முக்கியமான யூகிமுனி, தேரையர், போகர், ராமதேவர், அகத்தியர், திருமூலர் போன்ற சித்தர்களின் வாயிலாக இந்த மருத்துவமானது தமிழ் மக்களுக்கு போதிக்கப்பட்டது. அந்த காலத்துல வந்து இந்தியா முழுமைக்கும் இந்த மருத்துவம் வந்து போதிக்கப்பட்டு இருந்தது. மக்களுக்கு பயனுள்ள வகையில இருந்தபடியால் இது வந்து மக்களை மேம்படுத்தவும் நோயிலிருந்து காப்பாற்றவும் இந்த மருத்துவம் பயன்பட்டது. தற்போது இந்த மாதிரியான சேலஞ்சிங்கான கண்டிஷன்ஸ்ல நம்ம அலோபதி மருத்துவத்திற்கு மாற்று முறையாக ஆயுஷ் மருத்துவத்துறை விளங்குகிறது. கோவிட்ல நம்ம ரொம்ப பெரிய சப்போர்ட் வந்து ஆயுஷ் மருத்துவத்துறை மட்டுமல்லாம சித்த மருத்துவமும் வந்து பணிபுரிந்தோம். நாங்க மக்களுக்கு வந்து பயனுள்ள வகையில் கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர், சர்வஜுர குடிநீர் போன்ற மிக சிம்பிளான எளிய மருந்துகள் மூலமாக சேலஞ்சான நோய்களுக்கு மருத்துவம் நாங்க மேற்கொண்டோம். அதே போல இந்த மருத்துவத்தை வந்து உலகம் முழுக்கும் பரப்பும் விதமாக இந்த சித்த மருத்துவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இன்றைக்கு 1110 பேர் இந்த கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல பங்கு பெற்றிருக்கிறார்கள். இந்த வர்ம மருத்துவ முறையானது சித்த மருத்துவத்திற்கே உரியதானது. இதனுடைய ஓல்டு டிரான்ஸ்கிரிப்ஷன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய பழைய ஓலைச்சுவடிகள் எல்லாமே வந்து தமிழ் மொழியில தான் இருக்குது. அது வந்து பார்வதி கேசவரம் என்ற போன்ற நூல்கள் வந்து காப்பர் செப்பேடுகள் போன்ற பழைய மேனுஸ்கிரிப்ட்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மற்றும் அதை சார்ந்த ஏரியாக்கள்ல வந்து இது வந்து கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லை, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், கேரளா மற்றும் கன்னியாகுமரி ஏரியால இந்த மாதிரியான வர்ம தடவல் முறைகள் வந்து மிக பிரபலமாக அறியப்படுகிறது. இதை வந்து முக்கியமா இப்போ சிகிச்சை முறைக்காக நாங்க அறிவியல் பூர்வமாக எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இதுல எப்படிப்பட்ட நோய்கள்லாம் தீர்க்க முடியும் அப்படின்னா, நரம்பியல் சம்பந்தமான சிக்கலான நரம்பியல் சம்பந்தமான நோய்கள், எலும்பு மற்றும் மூட்டு சம்பந்தமான நோய்கள், தசை சம்பந்தமான நோய்கள், இதற்கான அலோபதி மருத்துவ முறையில் அது வந்து ரொம்ப சேலஞ்சா இருக்குது. அதனால சித்த மருத்துவ முறையில இந்த வர்மத்துல நம்ம சிகிச்சை முறையில நாங்க கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். முக்கியமா இதுல இது வந்து நான் இன்வேசிவ், அதாவது எந்த மருந்தும் இதுக்கு தேவைப்படாது. வெறுமனே கைகளால் வந்து நம்மளோட உடலில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உயிர் சக்தியை பேலன்ஸ் பண்றதுதான், சமநிலைப்படுத்துவதுதான் இந்த வர்ம முறை, வர்ம தடவல் முறை மற்றும் வர்ம சிகிச்சை முறை. இந்த உயிர் சக்தியை வந்து 10 பிராணன்கள், தசநாடிகள் என்று சொல்லக்கூடிய பிராணன்கள், முக்குற்றங்கள், அது மட்டும் இல்ல உடலில் இருக்கக்கூடிய ஐம்பூதங்களின் கூறுகளை வந்து நம்ம ஈக்குவலைஸ் பண்றோம், நியூட்ரலைஸ் பண்றோம். அறிவியல் பூர்வமா சொல்றதா இருந்தா இந்த நம்மளோட எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு நம்ம உடம்புல இருக்குது, அதுக்கு காரணமான கண்டக்ஷன், நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் இதெல்லாம் இருக்குது. அதற்கு காரணமான வேதிப்பொருட்களை வந்து சமநிலைப்படுத்தவும், உடம்புல இருக்கக்கூடிய அந்த ப்ரீ ரேடிக்கல்ஸ் சொல்லக்கூடிய அந்த கழிவு பொருள்களை நீக்கவும், உடம்பை வந்து புத்துணர்ச்சியாக ஆக்கவும், நோய்களை தீர்க்கவும் இந்த வர்ம சிகிச்சை முறை நாங்க எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இதை அறிவியல் பூர்வமா இப்ப கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். அது வந்து எங்க இது வரைக்கும் இது வந்து மரபு சார்ந்த மருத்துவர்களால் பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. இப்போது தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் இந்த வர்ம முறையை அறிவியல் பூர்வமாக இது எவ்வாறு ஒரு வேலை செய்கிறது என்று அதை ஆராய்ச்சி பூர்வமாக எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம்.
மேடம், எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க?
It's my
எந்த முறையான வர்மங்கள் இங்க செய்து காமிக்கப்பட்டது? இதனால என்ன பலன்கள் இருக்கும்? எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிட்டாங்களா? அந்த டீட்டெயில்.
அதாவது இன்றைக்கு இந்த கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல வந்து 555 555 டாக்டர்ஸ், 555 பெனிஃபிஷியரி பயனாளிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. மொத்தத்துல 1110 பேர் கலந்துக்கிட்டாங்க. இங்க பயிற்சியில காண்பிக்கப்பட்ட வர்ம முறைகள் வந்து உடல் புத்துணர்ச்சிக்கும் நோய் அணுகாமல் இருக்கிறதுக்கான நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுவதற்கும் ஆன ஒரு பயிற்சி முறை தான் இது. சிம்பிளான பயிற்சி முறை தான். இதுல வந்து நட்சத்திர காலம், பிடரி காலம், தும்மி காலம், சுழுமுனை, அப்புறம் வந்து திலர்த்த காலம், உச்சி பதைப்பு வர்மம் போன்ற சில வர்ம புள்ளிகள் உடம்புல வந்து 108 விதமான புள்ளிகள் இருக்கிறது. அந்த புள்ளிகள்ல வந்து நம்ம ஒரு விதமான ஒரு அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக அந்த எனர்ஜி லெவலை வந்து நம்ம சமநிலைப்படுத்துறோம், ஈக்குவலைஸ் பண்றோம், ஃப்ரீயா ஃப்ளோ பண்ண வைக்கிறோம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.